காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியிலே மகா சுவாமிகள் வாயிலாக நாம் பெண்மை குறித்து பல அரிய கருத்துக்களை சிந்திக்க இருக்கிறோம். மகா சுவாமிகள் ஒரு சந்நியாசி. அப்படிப்பட்ட ஒரு சந்நியாசி பெண்மை குறித்து பேசுவதற்கு என்ன இருக்கிறது? பெண்கள் குறித்தும் பெண்மை குறித்தும் அவர் சிந்திக்கலாமா என்றெல்லாம் குயுக்தியாக சில கேள்விகள் சிலருக்குள்ளே ஓடும். மகா சுவாமிகள் சன்னியாசி மட்டுமல்ல, ஒரு மடாதிபதியும் கூட. மடாதிபதியாக அவர் இருக்கையிலே அவருக்கென்று நிறைய கடப்பாடுகள் உண்டு. ஒரு மடாதிபதி மடம் சார்ந்த ஒரு அமைப்பை நிறுவி அதை வழிநடத்த வேண்டும். மடம் சார்ந்த சீடர்களை அவர் வழிநடத்த வேண்டும். அவர்களுக்கு நல்ல போதனைகளை அவர் புரிய வேண்டும். வேதத்தை எடுத்து சொல்ல வேண்டும். இதிகாசங்கள், புராணங்கள் இவைகளில் இருக்கக்கூடிய அரிய கருத்துக்களை எல்லாம் எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல புரிதலை தர வேண்டும். இந்த கடமை மடம் சார்ந்த சீடர்களோடு மட்டும் முடிந்து விடுவதில்லை. இந்த கடமை அவர் வரையிலே சமூகத்திற்கும் உண்டு. அதனால்தான் ஒரு மடாதிபதியாக, ஒரு சன்னியாசியாக ஓரிடத்தில் அந்த இடத்திலேயே நிலை பெற்று விடாமல் பாரத தேசம் எங்கும் மகா சுவாமிகள் அவர்கள் சஞ்சாரம் செய்தார். ஆதிசங்கரரும் அப்படித்தான். 36 வயது காலம்தான் வாழ்ந்தார். ஆனால் இந்த பாரத தேசம் எங்கும் அவர் அந்த 36 வயது காலத்திலேயே கால்களால் நடந்தே சென்று எல்லோரையும் பார்த்து, பல அரசர் பெருமக்களை சந்தித்து, பல புலவர்களோடு தர்க்கவாதம் செய்து, பல போட்டிகளிலே வென்று தான் வலியுறுத்த விரும்பிய அத்வைத கருத்துக்களை நிலைநாட்டி பல புத்தகங்களையும் எழுதி ஆதிசங்கரர் நமக்கு வழங்கிவிட்டு போயிருக்கிறார். அவருடைய வழியிலே அவருடைய அடி ஒற்றி காஞ்சி மடம் வருகிறது. அந்த காஞ்சி மடத்தினுடைய 68வது மடாதிபதியாக, பீடாதிபதியாக நம்முடைய மகா பெரியவர் அவர்கள் விளங்கினார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இந்த சமூகத்தை பார்த்து ஒரு நாள் ஒரு உபன்யாசத்தின் போது பெண்மை என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த நாட்டு பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருந்தால் அவர்களுக்கு ரொம்ப நல்லது என்பதை நிறைய உதாரணங்களோடும் அழகிய உபமானங்களோடும் அவர் எடுத்துரைத்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேசினார். நான் இந்த நிகழ்ச்சியில இதை சுருக்கி ஒரு 10 நிமிட கால அளவிலே உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். பொதுவாக பெண்களை பற்றி சொல்லும் பொழுது பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்கிறோம். ஏர் பிடித்தவன் என்ன செய்வான்? எல்லாம் பானை பிடித்தவளுடைய தயவுதான். ஒரு ஆணுடைய வாழ்க்கை என்பதே எப்பொழுது பெரிய அளவிலே வெற்றிக்கும் மிகப்பெரிய சாதனைகளுக்கும் உள்ளாகிறது என்று சொன்னால், ஒரு தாயின் நல்ல வளர்ப்பு, அதற்கு பிறகு சகோதரிகள் காட்டுகின்ற பாசம், அன்பு, அரவணைப்பு, அதற்கும் பிறகு அவனுக்கு அமைகிற மனைவி, அவளை வைத்துத்தான் ஒரு ஆணுடைய வெற்றி, அவனுடைய ஆரோக்கியம், அவனுடைய செல்வம், அவனுடைய புகழ் எல்லாமே தீர்மானமாகிறது என்பதுதான் இந்த உலகத்தில் எந்த மூலையிலும் காணப்படுகிற ஒரு பேருண்மை. நன்றாக நடுவு நிலைமையோடு நாம் நம் வாழ்க்கையை வைத்தே சிந்தித்தால் நமக்கு இந்த உண்மை புலனாகும். நாம் அநேக ஆண்களுடைய தயவில்லாமல் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து விட முடியும். ஆனால் நாம் பெண்களுடைய அன்பை இழந்து, அவர்களுடைய பாசத்தை இழந்து நம்மால நிச்சயமாக நல்ல நிலைக்கு வர முடியாது. அதனால்தான் பெண்களை வைத்து நிறைய பழமொழிகள், பெண்களுக்கென்று தனி சிறப்புகள். அதை பற்றி சொல்லும் பொழுது ஒரு கணவனிடம் ஒரு மனைவிக்கு எப்படிப்பட்ட ஒரு உறவு இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன என்பதையும் எடுத்துச் சொல்லுகிறார். அதாவது குறிப்பாக ஒரு கணவனிடம் ஒரு மனைவிக்கு மட்டுமே 6 விதமான உறவுகள் இருக்கிறதாம். அது என்ன தெரியுமா? காரியேஷு தாசி, அதாவது அவள் வேலைக்காரியாக ஒரு கோணத்தில் திகழ்கிறாள். அடுத்து கரணேஷு மந்திரி, வேலைக்காரியாக திகழும் அவளே அவனுக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்லி வழிகாட்டக்கூடிய புத்திசாலியாகவும் திகழ்கிறாள். 3 ரூபேஷு லக்ஷ்மி, அவள் மகாலட்சுமி போலவும் காட்சி தருகிறாள். அழகில், பொறுமையில், அவன் கொண்டு வருகின்ற செல்வத்தை பேணி பாதுகாப்பதில், இப்படி எல்லாவற்றிலும் அவள் மகாலட்சுமியைப் போலவும் திகழ்கிறாள். ஷமயா தரித்ரி, அதாவது பொறுமையில் அவள் பூதேவியாக திகழ்கிறாள். கணவன் சில நேரங்களில் கோபப்படும் பொழுது, தாபப்படும் பொழுது, அசூயை வயப்படும் பொழுது பொறுமையாக இருந்து அவனை அரவணைத்து அவனுக்கு சிசுரட்சை செய்து அவனை அப்படியே ஆற்றுப்படுத்துகிறாள். அடுத்தது ஸ்நேக சமதா, அதாவது ஒரு தாயை போல அவள் திகழ்கிறாள். அதாவது ஒரு தாய் கிட்டத்தட்ட 40 குழந்தைகளை கூட பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவிற்கு அவளுக்குள்ளே தாய்மை பொங்கி கிடக்கிறது. அடுத்து சயனேது வேஷ்ய, ஒரு வேசியை போலவும் அவள் இந்த இடத்திலே கணவனிடம் அவன் விரும்புகின்ற விருப்பங்களை ஈடேற்றுபவளாகவும் இருக்கிறாள். பாருங்கள், ஒரு பெண்தான், ஆனால் கணவன் வரையில் அவளுக்கு எத்தனை விதமான பொறுப்புகள், எத்தனை விதமான கடப்பாடுகள். இப்படி நான் சொல்லும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்ணியம் சார்ந்த சிந்தனையாளர்கள், இப்படி ஆணுக்கு ஏதாவது பெண் வரையில் இருக்கிறதா, எல்லா பொறுப்பும் எல்லா சுமையும் பெண்களின் தலைமேல் தானே, பெண் மட்டும் இப்படி தாசியாக இருக்கணும், தாயாக இருக்கணும், மகாலட்சுமியா இருக்கணும், புத்திசாலியா இருக்கணும், வேலைக்காரியா இருக்கணும், பூமாதேவி போல இருக்கணும் என்று சொல்லுகிறீர்களே, எங்கள் சார்பிலே நின்று ஆண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்று எதிர்வாதம் செய்கின்றவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்த இடத்துல தான் பெரியவர் அவர்கள் ஒரு நல்ல கருத்தை சொல்லுகிறார். மேற்கண்ட சாஸ்திர ரீதியான இந்த கருத்துக்களை மனு தர்மமும் ஆதரிக்கிறது. ஆனால் இன்றைக்கு மனு தர்மத்தின் மீதே ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. மனு தர்மம் நால்வகை வர்ணங்களை விதித்து அவரவர்கள் கடமைகளை அவரவர்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு ஏன், ஒருவனுக்கு ஒரு வேலை கிடைப்பது என்பதே ஒரு பெரிய பாடாக இருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கம், தேவைகளுடைய அதிகரிப்பு, ஆசைகளுடைய ஒரு போக்கு, அதாவது தேவைக்கு மிகுதியாக நாம் நம்மை வளப்படுத்திக் கொள்ளும் விருப்பத்திலே இருக்கிறோம். அந்த காலத்திலே உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம் இருந்தால் போதும். ஆனால் இன்றைக்கு உடுக்கும் உடையிலேயே நமக்கு 100 விதமான வண்ணங்களும் வகைகளும் தேவைப்படுகிறது. அதே போல இருக்க வீடு அன்றைக்கு, இன்றைக்கு அந்த வீடு பங்களாவாக இருக்கணும், அதில் டிவி இருக்கணும், ஊஞ்சல் இருக்கணும், ஏசி இருக்கணும், மெத்தை இருக்கணும். இப்படி நாம் அதற்குள்ளே நிறைய நம்முடைய விருப்பங்களை புகுத்தி இருக்கிறோம். அதே போல உண்ணும் உணவு.
நல்ல சத்வமான உணவு என்பது போய் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான விதம் விதமான உணவுகளை நாம் உண்ண தலைப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். அதனால ஆசை என்பது அதிகரித்து தேவை என்பது மிகுதியாகி எவ்வளவு வந்தாலும் பற்றவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலே நாம் இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு நெருக்கடியிலே நாம் இன்றைக்கு இருக்கிறோம். அதனால இந்த குலக்கல்வி, அவரவர்கள் வேலையை அவரவர்கள் பார்ப்பது என்பதெல்லாம் இன்றைக்கு நொறுக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே அவரவர்கள் வேலையை பார்ப்பது என்று மனு தர்மம் சொல்லுவதை இங்கே சொல்லும் பொழுது ஒரு கேள்வி எழும், இதெல்லாம் இந்த காலத்திற்கு பொருந்துகிற கருத்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளவு ஆசைகளோடு இன்றைக்கு மாறிவிட்டு இந்த காலத்தில் நாம் எந்த அளவிற்கு நிம்மதியாக இருக்கிறோம், எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டால் அந்த நாளிலே நாம் எந்த அளவிற்கு ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருந்தோம் என்பது நமக்கு நன்றாக தெரிய வரும். பெரியவர் இந்த இடத்துல இன்னொரு அழகான கருத்தையும் சொல்லுகிறார். அதாவது பெண்கள் நவமணிகள் மாதிரி அப்படிங்கிறார். அதனால்தான் பெண்மணி என்று அவர்களை சொல்கிறோம். ஆனால் ஒரு ஆணை மணி போட்டு ஆண்மணி என்று அழைப்பதில்லை. பெண் சுதந்திரம் அவர்களுக்கு கெடுதலாய் முடியும், தவறானவர்களால் அவர்களுக்கு கட்டாயம் ஆபத்து வரும் அப்படிங்கிறார். நவமணிகளை, அதாவது நவமணின்னு சொன்னாக்கா வைரம், தங்கம், பவழம், முத்து, இந்த மாதிரி விலை உயர்ந்த ஆபரணங்கள். இவைகளை நாம் என்ன செய்வோம்? வாசல்ல செருப்பை கழட்டி விடுற மாதிரியா விடுவோம்? ரொம்ப பத்திரமாக பெட்டியிலே வைத்து பேழைக்குள் வைத்து பூட்டி பாதுகாப்போம். அதைத்தான் சொல்றார், நவமணிகளை மதிப்பாக பாதுகாப்பது மாதிரி நாம் இவர்களையும் பாதுகாக்கிறோம். ஆனால் இவர்களை பாதுகாக்கிற அந்த விதம் இருக்கிறதல்லவா, அது இன்றைக்கு திரித்து கொச்சைப்படுத்தப்பட்டு அவர்களை நாம் அடிமைப்படுத்துவது போலவும் சிறைப்படுத்துவது போலவும் சித்தரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். அப்பா பெண்ணை அடிமையாக நினைத்து பிள்ளை அம்மாவை நினைத்து கொடுமைப்படுத்துகிறார்களா? அதாவது ஒரு அப்பா இருக்கார், அவர் வந்து பெண் அடிமை தானே அப்படின்னு சொல்லிட்டு தன் பெண்ணை எந்த அப்பாவாவது கொடுமைப்படுத்துறானா, எந்த பிள்ளையாவது அம்மாவை கொடுமைப்படுத்துகிறானா அப்படின்னு கேட்டுட்டு, இதெல்லாம் நடைமுறையில் கிடையவே கிடையாது. இந்த காலத்தில் தவறான புரிதல்களால் பெண்ணியம் என்பது மாற்றி சித்தரிக்கப்பட்டு அவர்கள் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த தேவை காரணமாக அவர்களும் வேலைக்கு சென்று சம்பாதித்தால்தான் இன்றைக்கு வாழ முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. உண்மையில் அளவான ஆசைகள், தேவைக்கு தகுந்த வருவாய் என்று நாம் திட்டமிட்டு வாழ்ந்தால் ஆணுக்கு அவனுடைய பணி நிமித்தம் அவன் வெளியே செல்லுகின்ற இடம்தான் உலகம். பெண்ணுக்கு வீட்டுக்குள் தன் பிள்ளைகள், கணவனை பாதுகாப்பது, இல்லத்தை பராமரிப்பது, பேணுவது என்பதுதான் உலகம். இல்லத்திலே இருந்துதான் உலகம் பிறக்கிறது. இல்லம் சரியாக இருந்து இல்லத்துக்குள்ளே எல்லாம் கிடைத்தால் புறத்திலேயும் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆகையினால வெளியில போய் ஒருத்தங்கிட்ட அடிமையாக இருந்து வேலை செய்து கை நிறைய சம்பாதிப்பதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு என்கின்ற ஒரு நினைப்பு மிக கோணலான நினைப்பு. ஆனால் இதை இன்றைக்கு இருக்கிற பெண்கள் ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த எல்லைகளை உடைத்து கொண்டு எங்கோ போய்விட்டார்கள். ஆண்களோடு அவர்கள் உங்களுக்கு எந்த வகையிலும் நாங்கள் குறைந்தவர்கள் இல்லை என்று ஒரு வீம்பு சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் எந்த நிலையிலேயும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் இருக்கிறாளே, பெண்ணினுடைய உயரத்திற்கு ஒரு ஆணால் போகவே முடியாது. இயற்கையின் படைப்பிலே பெண் ஒரு மகாசக்தி. இது புகழ்ச்சிக்காகவோ மயக்குவதற்காகவோ சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கே அதிக பெருமை. அப்படி இருக்க பெண்கள் ஏன் ஆண்கள் மாதிரி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். கேட்டுவிட்டு கடைசியா ஒன்று சொல்றார். தர்மத்தை ஒருவன் ரட்சித்தால் தர்மம் அவனை ரட்சிக்கும் அப்படிங்கிறது மகாபாரதத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிற ஒரு செய்தி. ஸ்திரீகள் தங்கள் தர்மத்தை ரட்சித்தாலே புருஷ தர்மம் சீர்படும் அப்படிங்கிறது இதிலிருந்து கிடைக்கிற இன்னொரு செய்தி. இப்படி பெரியவர் பெண்கள் குறித்து அவர்கள் எப்படி இருக்கணும், அவர்கள் எப்படி இருந்தால் இந்த சமூகத்திற்கு எல்லோருக்கும் நல்லது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அவர் சொன்னதை சுருக்கி நான் ஒரு 10 நிமிஷ கால அளவிலே சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.